அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம திருவண்ணாமலை சிவன் அவர்களை வணங்கினால் எந்த ராசி எந்த லக்னத்திற்கு எந்தெந்த விதமான வரன்களை வந்து அவர் வந்து கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில இப்போ துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு திரு அண்ணாமலையார் அவர்கள், திருவண்ணாமலை திரு அண்ணாமலையார் அவர்கள், அருணாச்சலேஸ்வரர் அவர்கள், திருவண்ணாமலை சிவன் அவர்கள் எந்த விதமான வரன்களை இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கு வழங்குவதற்கு அவர் கையளிக்கப்பட்டிருக்கிறது, கடமை அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். அங்க போனீங்கன்னா இந்த துலாம் ராசிக்கு துலாம் லக்னத்துக்கு இப்ப சொல்ல போற பலன்கள் நிச்சயம் நடந்தேறும். இதை விட்டுட்டு வேற ஏதாவது பார்த்தீங்கன்னா நடக்குமா அப்படிங்கிறத விட இந்த பலன்கள் தான் உங்களுக்கு அருமையா வந்து சேரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. சிவன் துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு கொடுக்குறாருன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த பலன் அது முதன்மையானது. வேற எந்த பலன்கள் வேணாலும் அவர் வந்து அருளலாம். ஆனாலும் துலாம் ராசி துலாம் லக்னம்னா இதுதான். இந்த ராசிகளுக்கு இவ்வாறு அரு அருளுவதற்கு தான் அவர் இருக்கிறாரா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அவர் எங்கேயோ இருக்கிறார். ஆதி முதல் அந்தம் வரை எல்லாம் அவர் தான். நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருமந்திரம் சொல்லுது, மகா யோகங்களின் வழியாக ஒவ்வொரு சக்கரமா கடந்து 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 கடைசீட்டில் சகசர ஸ்தானத்துல வந்து நின்று மேலே ஏறி நின்று பார்க்கும்போது உலகமே வந்து கைக்குள் அடக்கும். உலகம் ஃபுல்லாக அந்த வானவியல், அந்த வான் வந்து அவ்வளோ கண்ணுக்கு அவ்வளோ இதாக தெரியுமா. மேலே ஏறி நின்று அத்தனை கோள்களையும் பார்க்கலாம், அவ்வளோ நட்சத்திரத்தையும் நட்சத்திரத்தையும் பார்க்கலாம். அவ்வளோ பெரிய யோகத்தை வந்து அருளக்கூடியவர். அவ்வாறு தான் வந்து சிவனை அடைவது, இறையை அடைவது, தூய ஒளியை அடைவது, சரணடைவது அங்கதான் இருக்கு வீடு பேரு சமாச்சாரம் முதற்கொண்டு. அவ்வளோ பெரிய யோகத்தை வந்து கொடுக்கிறாரு இந்த சிவன் மூலியமா அடையலாம் அப்படின்னு வந்து அருளப்பட்டிருக்கிறது. நம்ம வந்து சாதாரண மனுஷங்க, நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்குது. ஓகேங்களா? இப்ப விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த திருவண்ணாமலை சிவன் அவர்கள் இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கு என்ன கொடுப்பார் அப்படின்னா, முதல்ல நீங்க உங்களுடைய சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினால் மட்டும்தான் இந்த சிவனாலயம் போறதுக்கும் தகுதி அப்பதான் கிடைக்கும். அப்பதான் அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் உங்களை வந்தடையும். அந்த ருணமே அப்பதான் கிடைக்கும். ஏன் அப்படின்னா அங்கதான் இருக்கு சூட்சமம். எந்த கிரகம் தசை நடத்துதோ அங்கதான் இருக்கு சூட்சமம். அவர் தான் வந்து வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்கிறார்.
சிவனால வரக்கூடிய விஷயங்கள் ஒரு குத்தம் குறை இருந்துச்சுன்னா இந்த ஆலயம் போனீங்கன்னா அவரு தசை நடத்தும் கிரகம் அனுமதிக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அவ்வளவுதான் இதுல சூட்சமம். அதர்வைஸ் சிவனையே தூக்கின்னு வந்து உங்க வீட்டில் உட்கார வச்சு, பூஜை அறையில் உட்கார வச்சு உங்களுக்கு அவருக்கு பாலபிஷேகம் பண்ணி காலில் விழுந்து கும்பிட்டு அவருக்கு தேவையானதெல்லாம் பண்ணால் கூட அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. தசை நடத்தும் கிரகம் அனுமதித்தால்தான் அவர் கொடுக்கக்கூடிய பலன்களும் உங்களை வந்தடையும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஓகேங்களா? இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது உங்கள் சுய ஜாதகத்தில், அது எவ்வாறு எளிதாக அறிவது, எந்த கிரகம் தசை நடத்தினால் எவ்வாறு அதுக்கு அதிதேவதை யார், அவங்க அதிதேவதையை வந்து எவ்வாறு வணங்குதல் வேண்டும், இதை வந்து கொடுத்துருக்கிறேன். பார்த்து அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. ஓகேங்களா? இப்போ இந்த துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு திரு திருவண்ணாமலை அண்ணாமலையார் அவர்கள், திரு திரு அருணாச்சலேஸ்வரர் அவர்கள், திருவண்ணாமலை சிவன் அவர்கள் என்ன வரம் கொடுப்பார் அப்படின்னா பாருங்க, இந்த துலாம் லக்னத்திலிருந்து அப்படியே எண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த சிம்மம் அப்படிங்கிறது வந்து பதினோராவது இடமா வரும். அந்த பதினோராம் இடம் அப்படின்னாலே லாபம். அதாவது நீங்கள் உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய சகலவிதமான பரிவர்த்தனைகளிலும் நீங்கள் இந்த பிறப்பு எடுத்திருக்கிறீங்க இல்லையா, நீங்கள் செய்யக்கூடிய சகலவிதமான பரிவர்த்தனைகளிலும் லாபம் ஒன்று இருக்குது உங்களுக்கு அப்படின்னாலே அவர் கொடுத்தா மட்டும்தான் உண்டு. பதினொன்றாம் வீட்டுக்கு அவர் மட்டும்தான் அதிபதி. அவரோட அனுமதி இல்லாமல் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறதே கிடையாது. ஒரு முயற்சி ஒரு மீதி பண்ண அப்படிங்கிறதே கிடையாது. அவர் கொடுத்தா மட்டும்தான். தசா நடத்துகின்ற கிரகத்தை நீங்கள் அனுசரித்தினால் அனுசரிக்கும் பட்சத்தில் இது ஆகச்சிறந்ததாக மாறும். அவ்வளவுதான் விஷயம். அவர் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு உண்டு லாபம். இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு லாபம் அப்படின்னாலே அவர் தான், சிவன் தான். அப்படின்னா எப்பேற்பட்ட விஷயம் அப்படிங்கிறது வந்து பாத்துங்க. உங்க வாழ்க்கையில என்னையா மீதி பண்ண, கூட்டி கழிச்சு வகுத்து எல்லாம் மீதி வருது பாத்தீங்களா, அந்த மீதி வந்து பாத்தீங்கன்னா சிவன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உயரணும், பாக்கெட் மணி நிக்கணும். பாக்கெட் மணின்னு கிடையாது, பெரிய தொகை பீரோல இருக்கணும், பேங்க்ல பணம் நிக்கணும், டெபாசிட் பண்ணணும் அப்படின்னாலும் அவர் மட்டும்தான் கொடுக்கணும். திருவண்ணாமலை போனீங்கன்னா தான் நடக்கும். திருவண்ணாமலை மட்டும் இல்லை, பக்கத்து வீட்டில் பக்கத்தில் இருக்கிற சிவனை வணங்கினாலும் உங்களுக்கு அது வந்து போதுமானதாக இருக்கும். ஆனாலும் திருவண்ணாமலை என்பது மகிமை பொருந்தியது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
பேங்க்ல ஒரு டெபாசிட் பண்றோம், ஒரு சேவிங்ஸ் பண்றோம், எந்த லாபம்னு எடுத்துக்கிட்டாலே அவர் தான் அப்படிங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அப்புறம் வெற்றி ஸ்தானம், ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு குறிக்கோளை எடுத்து எய்ம் பண்ணி அதை நோக்கிய பெரும் பயணம் அவர் தான் கொடுக்கணும். உங்களுடைய குறிக்கோள் உங்க மனசுல ஃபிக்ஸ் ஆக பத்தியா, இது நான் சாதிச்சே ஆவேன், அந்த சாதனை, அந்த சாதனையில் வெற்றி, மிகப்பெரிய குறிக்கோள்கள் எல்லாமே அவர் தான் கொடுக்கணும். நீங்க ஒரு விஷயத்தை மனசுல நினைச்சு இதை அடைஞ்சே தீர்வேன் அப்படின்ற லெவல்ல நீங்க வந்து அதை திங்க் பண்ணும்போது அவர் அருளுனா மட்டும்தான் உண்டு. நீங்க ஒவ்வொரு முறையும் திருவண்ணாமலை ஆலயத்தில் நீங்கள் அந்த தெய்வத்தோட ஆலயத்துல காலடி வைக்கும் போதும் உங்களுடைய குறிக்கோளிய குறிக்கோள் நோக்கிய அந்த பயணம் மிக அபரித வேகம் எடுக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதே மாதிரி எவ்வளவோ செயல்களை வந்து செய்யறோம், நம்ம எவ்வளவோ செயல்களை வந்து செய்யறோம். ஒன்று வெற்றி அடையுது, ஒன்று தோல்வி அடையுது, ஒரு பெருத்த லாபத்தை கொடுக்குது, ஒன்று மிகப்பெரிய புகழை கொடுக்குது, பேர் வாங்கி கொடுக்குது, நிலைச்சு நிற்க வைக்குது. இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய திருப்தி இருக்கு பாருங்க, திருப்தி, அந்த திருப்தி வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட தான் இருக்கு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தாலே உங்களுக்கு அவர் கொடுத்தா மட்டும்தான் உண்டு, அவர் அருளினா மட்டும்தான் இப்ப சொன்ன விஷயங்கள்ல நடக்கிற வெற்றி எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. மூத்த சகோதரம் பதினோராம் இடம், மூத்த சகோதரம் சகோதரி பெரியப்பா பதினோராம் இடம். அதனால அந்த இடங்கள் சுபத்துவமா இருக்கணும், ஒரு கருத்து வேறுபாடு மாறணும், அவங்க கிட்ட இருந்து கிடைக்க வேண்டியது கிடைக்கணும். ஒரு கோபமா இருக்காங்க நம்ம மேல, நம்மளை பார்த்தாலே பிடிக்கல, பிடிக்கணும். அவங்க கிட்ட இருந்து சில விஷயங்கள் நம்ம எப்பயும் ஒரு மாதிரி நல்ல மாதிரி இருக்கணும் அவங்களோட, இது எல்லாமே அவர் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் நீண்ட கால நண்பர்கள், வழி அதாவது பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து கூட இருப்பாங்க, அவங்க எல்லாமே திருவண்ணாமலை சிவன், உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன், எந்த இடத்துல இருக்கக்கூடிய சிவனா இருந்தாலும் சரி அவங்க எல்லாமே சிவன். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நலம் விரும்பிகளா இருப்பாங்க. உங்க மேல நீண்ட கால என் நண்பர்கள் நலம் விரும்பிகள், உங்களுக்காக வருத்தப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் அவர்கள். நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டீங்க, ஏதாவது ஒரு சங்கடம் உங்களுக்கு அப்படின்னா அவங்க வருத்தப்படுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாபம் அப்படிங்கிற இடத்துல வந்து நிற்பாங்க. அவங்க சிவனுக்கு நிக, அதாவது சிவன் அருளியவர்கள்னு எடுத்துக்கங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பணம் எங்கெங்கேயோ லாக் ஆயிருக்கும், பெரிய இடத்துல வந்து பெரிய தொகை வந்து லாக் ஆயிருக்கும். இந்த மாதிரி அவஸ்தி அவஸ்தப்பட கொடுத்த பணம் பணம் வருமாங்க அப்படின்லாம் நிறைய கமெண்ட்ல போடுறாங்க. அந்த மாதிரி வராத பணம் கைக்கு வருதல், அங்கே போனீங்கன்னா அதுக்கு இங்கே வந்து ஒரு வழி பிறக்கும்.
இவ்வளோ பணம் லாக் ஆகிட்டு இருக்கு, எனக்கு மாட்டிட்டு முழிக்கிறேன் அப்படின்னு வந்து நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாத்துக்குமே நல்ல சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய இடம் திருவண்ணாமலை சிவன் அல்லது சிவனாலயம் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு, அதற்கான வழிகள் உருவாக்கி தரப்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்புறம் அப்புறம் இந்த லாக்கர் டெபாசிட் பண்றது இது எல்லாமே. அப்புறம் மிகப்பெரிய தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி, ஒரு உடல்ல வந்து ஒரு ஒரு சுறுசுறுப்பு, சோம்பேறித்தனம் இன்மை அகழுதல், உடல் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி, உடல் உறுதி, இது எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. ஒரு நோய் நீங்கணும் உங்களுக்கு அப்படின்னாலும், அல்லது இருக்கக்கூடிய நோய்க்கு சரியான மருந்து உங்களுக்கு வந்து தெரியல, சரியான மருத்துவம் தெரியல, சரியான முறையில் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு வழியே தெரியல அப்படின்னா இங்கே போனால் வழி கிடைக்கும். இந்த மாதிரி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவறான வழியில் நீங்கள் சென்று மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கும் பட்சத்தில் கூட சரியான வழிக்கு திரும்புவீர்கள். அப்பொழுதுதான் அப்பதானே வந்து உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், தெம்பு பலம் பலமும் அதிகமாகும், உறுதியும் உடல் உறுதியும் அப்பதானே அதிகமாகும். இருக்கிறது அகன்றா தானே. அப்ப நீங்க அங்க போனீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தலைமை பண்பு, ஆகச்சிறந்த தலைமை பண்பு அதுக்குள்ளதான் இருக்கு. ஒரு ஒரு பத்து பேரை வந்து வழி நடத்தி கூட்டிட்டு போறது, ஒரு நிர்வாகம் பண்றது, ஒரு ஒரு கூட்டத்துக்கு வந்து பொறுப்பேற்றுக்கிறது, அந்த ஒரு தலைமை பண்பு, அந்த அதிகார தோரணை, தலைமை பண்பு, ஒரு கட்டுக்கோப்பா வச்சிருந்து சரியான முறையில வந்து வழி நடத்தி அருமையா அதை வந்து முடிச்சு வைக்கிறது, வெற்றி வெற்றி பாதைக்கு இழுத்து போறது, அந்த பயணத்தை அந்த எதை நோக்கிய குறிக்கோளோ அதை வந்து வெற்றி அடைய வைக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த தலைமை பண்பு சார்ந்த விஷயம் எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு. அங்க போனீங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி நல்லா புரிஞ்சுக்குங்க, ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்களிடத்தில், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களிடத்தில், இந்த விஷயத்துல அந்த பழக்க வழக்கத்துல தேவையற்ற பழிபாவங்களை சுமந்து திரிதல் இது வந்து நீங்கும். இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தேவையற்ற பழிபாவங்களை சுமந்து திரிதல், அதனால வந்து கெட்ட பெயராகி இவங்க சரியில்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு இச்சை சார்ந்த விஷயங்கள் வந்து மாறும் அங்க போனீங்கன்னா. அதாவது அந்த ஈர்ப்பு அதுல வந்து தெளைச்சு போயிடுறது, அது மட்டுமே வாழ்க்கைன்னு நினைக்கிறது, அதுக்காகவே வந்து வாழ்க்கையை இழக்கிறது, புத்தி மாறாம இருக்கிறது. இந்த விஷயத்துல என்ன சொல்ல வரேன்னு புரியணும்னு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, புத்தி மாறாம இருக்கிறது, இது எல்லாமே இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அங்க போனீங்கன்னா சக்சஸ் ஆகும். அந்த வாழ்க்கை பாதை பயணம் வந்து மாறும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களின் சகலவிதமான ரகசியங்கள் உங்களுக்கே மட்டும்தான் தெரியும். அந்த ரகசியம் எல்லாமே நீங்க யாரு, என்ன பண்றீங்க, எப்ப எந்த அளவுக்கு பாதுகாக்கிறீங்க, உங்களுடைய சொந்த ஒரு ஒரு பொண்டாட்டிக்கு தெரியாம, புருஷனுக்கு தெரியாம, குழந்தைங்களுக்கு தெரியாம, அப்பா அம்மாவுக்கு தெரியாம உங்களுடைய ரகசியம் எல்லாமே சிவன் தாங்க. இந்த துலா ராசி துலா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ரகசியம் வெளியில் தெரியாத சகலவிதமான நடவடிக்கைகள், செயல்கள், தொழில்கள், உங்களுடைய பரிவர்த்தனைகள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படணுமா? அங்க போனீங்கன்னா கண்டிப்பா நீடித்த ரகசியமாக அது வந்து நீடிக்கும், பாதுகாக்கப்படும் உங்களுடைய ரகசியங்கள் எல்லாமே. இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இதை வந்து கையில் எடுத்துக்கங்க. அதே மாதிரி முழங்கால் முட்டி, இந்த முழங்கால் வந்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த இருக்கக்கூடிய சகலவிதமான நோய்களுக்கும் அங்கே முழங்கால் வலி, முழங்காலில் ஏதாவது ஒரு இரிட்டேஷன், முழங்காலில் ஒரு காயம் ஆறாமல் இருக்கிறது, ரொம்ப நாளாக ஒரு சில பேருக்கு வந்து சுகர்னாலன்னு சொல்லுவாங்க, அது ஏதாவது அடிபட்டு அந்த முழங்காலில் வந்து ஆறாமையே ரொம்ப சிரமப்படுறவங்களாம் இருப்பாங்க. இந்த மாதிரி முழங்கால் சார்ந்த அந்த மூட்டுக்கு கீழே இருக்கிற சார்ந்த சகல விதமான நோய்களுக்கும் அங்கே போனீங்கன்னா தீர்வு கிட்டும். அந்த தீர்வு அப்படிங்கிறது வந்து நல்ல விதமாக மாறும். அதாவது நீ தவறான ஒரு வைத்தியத்தை பண்ணிட்டு இருக்கும் பட்சத்தில் நல்ல வைத்தியத்தை நோக்கி அப்பதான் திரும்புவீங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும், அப்பதான் உங்களுக்கு உரைக்கும் அங்கே போனீங்கன்னா தான். அந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லீலைகளும் வந்து இருக்காது, இச்சைகள், நியாயமற்ற ஆசைகளும் அதுக்குள்ள இருக்கு. உங்களுடைய ரகசியமான விஷயம் இதுக்கு முன்னாடி சொன்ன இல்லைங்களா, அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சகல விதமான லீலைகள், இன்னும் சொல்ல போனா குமாரசாமி சொல்லுது மன்மத லீலை அப்படிங்குது அவன். அந்த மாதிரி இந்த மாதிரி லீலைகள், இச்சைகள் அது எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. அது சார்ந்த விஷயங்கள் தவறான ஒரு செய்கையில நீங்க வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மாறும், அதையும் மீறி பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் ஊதிய உயர்வு நடக்கணுமா வேணுமா அப்படின்னாலும் அதுதான். ஒரு செய்யும் செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது அப்படின்னாலும் அங்கதான். வரவேண்டிய பணம் வர வர வரவேண்டிய பணம் திரும்ப வருதல் அப்படிங்கிறது அங்கதான் இருக்கு. சிவன் கொடுத்தா மட்டும்தான் உண்டு. அப்புறம் நீடித்த வளர்ச்சி எதுலேயும் சரி, எந்த விதமான பரிவர்த்தனையும் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அந்த என்ன பரிவர்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுல வந்து வளர்ச்சி வந்து இல்லை, வளர்ச்சி இல்லாம தடுமாறுது. அந்த வளர்ச்சி நீடித்த வளர்ச்சியாக மாறணும். உங்க நீடித்த வளர்ச்சினாலே உங்க லைஃப் லாங் கூட வந்துடும். இந்த விஷயம் வந்து தடுமாறிட்டு இருந்தீங்கன்னா அங்க போனீங்கன்னா சத்தியமா மாறும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அங்க எத்தனை முறை போனீங்கனாலும் அத்தனை முறையும் தாயின் ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் விலகும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்கள் ஒரு நற்செயலை வந்து செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நற்செயல் வந்து செய்கிறீங்க, அந்த செயலை செஞ்சால் தான் உங்களுக்கு ஆகச்சிறந்த நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னாலும் அதை முடிச்சு வைக்கிறவர் வந்து அவர் தான் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. மந்திரிக்கு நிகரான பதவிகள், மந்திரித்தனம், அதே மாதிரி வந்து மந்திரி பதவி, அந்த ஆலோசகனை பெறுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு அந்த தகுதியான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்குங்க. மந்திரித்தனம், வித்தைத்தனம் எல்லாமே வந்து மேம்படும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய குறிக்கோளை வந்து அவர் தான் வந்து நிறைவேற்றி வைப்பார். உங்கள் குறிக்கோள், உங்களுடைய ஆசைகள் எல்லாமே அங்கே போனீங்கன்னா நிறைவேறும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கங்க. சகலவிதமான விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய அந்த திறன் திராணி எங்க இருக்கு அப்படின்னா அவர் தான் கொடுக்கும். இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக அந்த திருவண்ணாமலை சிவன் வந்து காத்திருக்கிறார். இந்த சிவனை வந்து எப்படி வணங்கலாம் அப்படின்னா, ரோஸ் கலர்ல இருக்கிற எல்லா பூவும் அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம், வழிபாடு செய்யலாம். அந்த பூவின் மூலமா மாலையா கட்டி போடலாம், பால் அபிஷேகம் பண்ணலாம். பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து அந்த மாலை போட்டு அந்த பால் அபிஷேகம் அப்படிங்கிறது வந்து மிக உன்னதம் சிவனுக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அவரோட சமித்து அப்படின்னா வெள்ளெருக்கஞ்செடி. அந்த வெள்ளெருக்கஞ்செடியை வந்து வீட்டு பக்கத்துல சிவனாலயத்துல நட்டு அழகா பாதுகாத்து வளர்த்தல் ஆகச்சிறந்த ஒண்ணு அப்படிங்கிறதையும் வந்து புரிஞ்சுங்க. உங்களுக்கு நீங்க சிவனாலயம் போக அங்கே போன அந்த எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதை அடிக்கடி பார்க்கறது, அதை நல்லா வளர்க்குறது, அன்பாக வளர்க்குறது, அது அன்பாக பேசுறது, இதெல்லாம் பண்ணீங்கனாலே நீங்கள் சிவன்கிட்ட பேசுறீங்கன்னு அர்த்தம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தானியம் அப்படின்னா கோதுமை தானியம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு, அந்த அப்பனுக்கு, சிவனுக்கு படைச்சி பூஜித்து ஏதாவது ஒரு பதார்த்தம் பண்ணி பூரி, சப்பாத்தி, பாயாசம், அந்த கோதுமையில ஏதாவது ஒன்று பண்ணி படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும் என்பதை வந்து புரிஞ்சுக்கங்க. மாணிக்க கல் பதித்த மோதிரத்தையும் போட்டுக்கலாம். இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க மாணிக்க கல் பதித்த மோதிரத்தை போட்டிங்கன்னா சிவனை கூடயே வச்சுக்கிற மாதிரி ஒரு கணக்கு. எல்லாத்தையும் விட தசா நடத்துங்கிறது ரொம்ப முக்கியம். அதை அனுசரிக்காம இந்த பலன்கள் எல்லாம் வந்து சேராது. அதே மாதிரி சிவனை வணங்க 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 உங்களுடைய உங்களுக்கு மேற்கூறிய சொன்ன பலன்கள் எல்லாமே உங்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட சந்தேகமே வைத்துக் கொள்ளாதீர்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.